ரூபாய் எட்டு கோடியே எழுபது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட வாழப்பாடி பெருந்தலைவர் காமராஜர் பேருந்து நிலையம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு அவர்களும் சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ஆர் ராஜேந்திரன் அவர்களும் இணைந்து ரிப்பன் வெட்டி பேருந்து நிலையத்தை திறந்து வைத்தனர். அதன் பின்னர் பேருந்து நிலையத்தில் உள்ள காத்திருப்பு அமர்வுகளில் அமர்ந்த அவர்கள் பேருந்து நிலையத்திற்கு மேல் தளத்தில் உள்ள காய்கறி சந்தையை திறந்து வைத்தனர். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நம்ம valappadi vattaram சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஏரியாவில் நடக்கிற தகவல்களையும் நம்ம சேனலில் பதிவிடணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள்.